செய்கிறார்கள். நாம் கள ஆய்வு செய்தால் இன்னைக்கு அந்த முப்பத்தி எட்டு பேருடைய பட்டா யாரிடம் சேர்ந்தது சேர்ந்தது என்பது நல்ல தெளிவாகும். நாம் அது வந்து விசாரணை செய்ய சொல்லி நம்மளுடைய வருவாய் கோட்டாட்சியரிடம் எவ்வளவு மன்றாடி கேட்டோம். ஆனால் அந்த இ சேவை மையத்தின் அடிப்படையிலே தாக்கல் செய்யப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையிலே செய்கின்றார். இதற்கு மேலாக இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகம் சீர்கேடு கெட்டுவிடக்கூடாது என்பதனால் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் நம்ம வந்து தெள்ள தெளிவாக மாநில நிர்வாகி உட்பட அங்கு வந்து நாம் எடுத்து உரைத்தோம். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதை தெளிவாக சொல்கின்றோம். கடந்த காலத்திலே நம்மளுடைய மாவட்டத்திலே வந்து பிரச்சனைகள் ஏற்பட்ட போது அமர் குஷ்வா நம்மளுடைய மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் செவன்டீன் ஏ கொடுத்து தேர்தல் பிரிவில் இருக்கக்கூடிய தோழர்களை பாதுகாக்க பேசும் பொழுது நாலே நிமிடங்களில் அதை சால்வை செய்து நாற்பது நிமிடம் அவருடைய பர்சனல் கதையை பேசி நமக்கு பாதுகாப்பாக இந்த மாவட்ட ஆட்சியர் இருந்திருக்கிறார்கள். அதே போல கடந்த தர்பக் ஐயா இருந்த போது கடுமையான ஆய்வுகள், கடுமையான ரிவ்யூ எல்லாம் இருக்கும். அப்ப உமாரம்யா அம்மையாருக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்காக போய் நேர்ல பேசணும். ஒரே ஒரு நிமிடத்துல அது சரி செய்யப்பட்டு நமக்கு ஒரு ஆதரவு கரம் நீட்டி இந்த மாவட்ட ஆட்சியருடைய அரவணைப்பிலே நாம தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருந்தோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைய இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கும் அந்த முழுமையான ஒத்துழைப்பு நம்மளுடைய மாவட்ட நிர்வாகம் கொடுத்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய மாவட்டத்திற்கு மாண்புமிகு முதல்வர் வருகை தந்த போது கரா கூட்டமைப்புடைய போராட்ட காலத்தில் இருந்த பொழுது கூட நாம் ஏறக்குறைய நானூத்தி இருபது பேர் சிஎல் கொடுத்து விட்டு கடுகளவும் இந்த அம்மையாருக்கு பெயர் கெடக்கூடாது, இந்த மாவட்ட நிர்வாகத்துடைய பெயர் கெடக்கூடாது என்று நாம் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த அம்மையாருக்கு சிறப்பு பெயரை பெற்றுக் கொடுத்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் இந்த அம்மையாரை தொடர்ந்து சந்தித்து நமக்கு இதை தீர்வு காண வேண்டும் என்று நேற்றைய கூட அரை மணி நேரம் அம்மையாரிடம் பேசினோம். அவர் ஒரே ஒரு வாதத்தை மட்டும் வைக்கின்றார். நான் செவன்டீன் ஏ போட்டிருக்க, அதுக்கு ஒரு குற்ற குறிப்பாணையில் இருக்குது, நீங்கள் கொடுங்கள், அதை நான் சரி செய்தேன். பணி மாதத்தை பொறுத்தவரையில் நான் தலையிட மாட்டேன் என்று தெள்ள தெளிவாக நிற்கின்றார்கள். வருவாய் கோட்டாட்சியரிடம் வந்து மாநில மையம் வந்து தலையிட்டு எவ்வளவோ மன்றாடி நாங்கள் எடுத்துரைத்து இன்றைய இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் கிராமத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு கிராம நிர்வாக அலுவலருக்கு தான் அங்க எந்த நல்லவர் யாரு, கெட்டவர் யாரு, யாருடைய சொத்து யாரு ஆளுகிறார்கள், யார் அனுபவத்துள்ளார் அனைத்தும் அறியக்கூடிய ஒரு கிராம நிர்வாக அலுவலருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை முழுமையாக அவர்தான் நாளைக்கு வருவாய் கோட்டாட்சியருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் சொல்லக்கூடிய அந்த பதவியை என்ன என்று கூட மதிக்காமல் அவர்கள் அந்த பிடிவாதத்திலே இருக்கின்றார்கள். இன்னைக்கு ஒரு பட்டா மாற்றத்திலே ஒரு தவறு நிகழ்ந்திருக்குது. அந்த பட்டா மாற்றத்திற்குரியவர் நாளைக்கு இவருக்கு தான் கொடுத்திருக்குன்னு அந்த ஆர்டர் நீங்க போட போறீங்க. ஆனால் அது வந்து ஒரு சிறிய பிழை என்பதனால் அந்த குடும்பத்திலே ஒருவருக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டு அவர் அந்த பட்டா மாற்றத்தை கேட்கும்போது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஒரு கிராம நிர்வாக அலுவலர் ஒரு மக்களுக்கு பொது